அனைவருக்கும் வணக்கம். பல்லவர் காலத்து வரிகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேளாண்மை வரிகள். தென்னை, பனை, பாக்கு ஆகிய மரங்களை பயிரிடும் உரிமை பெற அரசாங்க வரி விதிக்கப்பட்டது. கல் இறக்கவும், சாறு இறக்கவும், பனம்பாக்கு காய்ச்சவும், கடைகளில் பாக்கு விற்கவும் வரி விதிக்கப்பட்டது. கல்லால மரம் பயிரிட, சித்திரமூலம் என்னும் செங்கொடி பயிரிட, கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகை பயிரிட உரிமை பெற கல்லால காணம், செங்கொடி காணம், கண்ணிட்டு காணம் ஆகிய தொகைகள் அரசாங்க உரிமை பெற செலுத்தப்பட்டன. மறிக்கொழுந்து பயிரிட மறிக்கொழுந்து காணம், நீலோற்பலம், குவளை ஆகியவை நடுவதற்கு உரிமை பெற குவளை நடுவரி, விற்பனை செய்ய குவளை காணம் ஆகியன அரசாங்கத்தால் பெறப்பட்டன. பிரம்மதேயம், தேவதான சிற்றூர்கள் இவ்வரிகளிலிருந்து விலக்கு பெற்றன. தொழில் வரிகள். ஆடு, மாடு ஆகிய கால்நடைகளால் பிழைப்பவர், புரோகிதர், வேட்கோவர் என்றால் குயவர், பலவகை கொல்லர், வண்ணார், ஆடை நெய்வோர், நூல் நூற்போர், வலைஞர், பனஞ்சாறு எடுப்போர், மணவீட்டர் ஆகிய தொழிலாளரும் பிறரும் அரசாங்கத்திற்கு வரி செலுத்தினர். நன்றி, வணக்கம். தொடரும்.